என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு நல்ல ஒரு விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ யாரை அதிகமாக நேசிக்கின்றாயோ அவரினுடைய உண்மையான மனநிலை என்னவென்பதை உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன் மனதிற்குள் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் யாரை நேசிக்கின்றோமோ அவர்களிடத்தில் சரியான பதில் கிடைக்காமல் இருப்பது என் குழந்தையின் மனதிற்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்திருக்கிறது. என் தங்கமே, நீ நேசிப்பவரின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு மன தெளிவு கிடைத்துவிடும் அல்லவா? இன்றைய நாளை என் குழந்தை நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய் அல்லவா? என் பிள்ளையின் மனதிற்கு ஒரு விஷயம் சந்தோஷத்தை கொடுத்தால் நிச்சயமாக உனக்கான செயல்களை எல்லாம் நீ நல்லபடியாக செய்ய தொடங்கி விடுவாய். அந்த நம்பிக்கையில்தான் அப்பன் உன்னிடத்திலே பேச வந்திருக்கிறேன். ஒரு மூலையில் ஒரு விஷயத்தை பற்றி நினைத்து கொண்டு நீயாகவே முடங்கி கிடக்கின்ற நிலையானது மாற வேண்டும். என் செல்லமே, நீ முடங்கி கிடப்பதை இந்த அப்பனால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. அதனால்தான் உனக்கு நம்பிக்கையூட்டி ஒரு தெளிவினை கொடுக்க வேண்டும் என்று அப்பன் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். என் அழகு பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நீ யாரை நேசிக்கின்றாயோ அவர்களை பற்றி மட்டுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நிமிடம் அவர்கள் உன்னிடத்தில் பேசவில்லை என்றால் கூட உன் மனது அதிகமாக வேதனைப்படுகிறது. ஆனால் இப்பொழுதெல்லாம் பல நாட்களாக பேசாமல் இருந்து கொண்டிருப்பது உனக்கு மேலும் மேலும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் தான் கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதிகாலை எழுந்தவுடனே அதே நினைப்பில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் எப்பொழுது பேசுவார்கள் என்ற எண்ணம் தொடர்ச்சியாக உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறதே தவிர வேறு எந்த ஒரு சிந்தனையும் உன் மனதிற்குள் இல்லை. இன்று நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை எல்லாம் மறந்து நம் வாழ்க்கை இப்படி இருந்து கொண்டிருக்கிறதே, நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, நாம் மட்டும் ஏன் இப்படி சந்தோஷமே இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறோம் என்ற மனநிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனநிலை என்னவென்பதை அப்பன் அறிந்த பிறகுதான் உனக்கு இந்த வாக்கினை நான் தந்து கொண்டிருக்கிறேன். உன் மனதில் ஏற்பட்ட காயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உன் அப்பன் நல்ல தீர்வினை கொடுத்து விடுவேன் என்ற நம்பிக்கையில் இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். என் செல்லமே, உன் மனதிற்கு பிடித்தவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை உன்னிடத்திலே நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதனை நீ உன்னுடைய மனதிற்குள் கவனமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் மனதிற்கு பிடித்தவர் ஆரம்ப கட்டத்தில் நாம் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று சொன்ன உதடுகள் இப்பொழுது நீ இல்லாமல் போனால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்கிறது. என் குழந்தைக்கு அது மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கிறதே, அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் மற்றொன்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் ஏற்பட்ட அடிகளும் வேதனைகளும் அவர்களை இப்பொழுது மாற்றி இருக்கிறது. தானாக எந்த மாற்றங்களும் அவர்களிடத்தில் நடக்கவில்லை. மாறி இருக்கிறார்கள் என்று நீ சொல்வது உண்மைதான். அதை ஒருபோதும் உன் அப்பன் நான் மறுக்கவில்லை. ஆனால் அவர்கள் பட்ட காயங்களும் வேதனைகளும் அத்தனை அதிகமாக இருக்கும் பொழுது யாராக இருந்தாலும் மாற்றங்கள் வரத்தானே செய்யும். அந்த மாற்றங்களை எதிர்கொள்வதற்கு நாம் தான் பழகிக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, இந்த மாற்றங்கள் உனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலும் இந்த மாற்றத்தினால் உனக்கு எந்த பாதிப்பும் வரப்போவது இல்லை. உன்னுடைய அன்புக்கு அங்கே எந்த பாதிப்பும் நடக்கவில்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய மனதில் உன் மீது ஆரம்பத்தில் வைத்திருந்த அன்பு அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படுத்துகின்ற விதம்தான் வேறு மாதிரி இருக்கிறது. அதற்கும் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில கஷ்டமான சூழ்நிலையின் காரணமாகத்தான் அந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் கருத்து மாறுதலும் ஏற்படும். அப்பொழுதெல்லாம் இது நமக்கு உகந்த வாழ்க்கைதானா என்று நீ கூட சிந்தித்து இருக்கிறாய். ஆனால் உன்னை உண்மையாக நேசிப்பவர், உன்னுடைய துணையானவர் ஒருபோதும் இந்த வாழ்க்கை நமக்கு சரியானது இல்லை என்று சிந்தித்தது கிடையாது. வார்த்தைகளை கோபத்தில் அதிகமாக பேசிவிட்டாலும் கூட எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ எனக்கு வேண்டாம் என்று, இந்த வாழ்க்கை நமக்கு சரிப்பட்டு வராது என்று அவர்கள் ஒருபோதும் சொல்ல நினைத்தது கிடையாது. என் செல்லமே, நீ கூட அவசரத்தில் ஏன் தான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேனோ, எதற்காக இந்த வாழ்க்கை எனக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுத்து விட்டதோ என்று அதிகமாக கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடுகிறாய். நீ எடுத்த தவறான முடிவினால்தான் இப்பொழுது கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூட நீ சொல்லி இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய உறவானது அப்படி ஒருபோதும் நினைத்தது கிடையாது. என் அன்பு குழந்தையே, உங்கள் இருவரின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்துதான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது தெரியுமா?
நான் எத்தனையோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை அடைய நினைக்கின்றேன். ஆனால் நம்முடைய சூழ்நிலை இப்பொழுது சரியில்லையே. இந்த வாழ்க்கையை நாம் இப்பொழுது அமைத்து கொண்டால் நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமா? நம்மை நம்பி வந்தவர்களை நம்மால் சந்தோஷமாக பார்த்து கொள்ள முடியுமா என்ற அச்சத்தில்தான் இப்பொழுது உன்னை விட்டு சிறிது தூரம் விலகி நின்று கொண்டிருக்கிறார்கள். உன் மீது அதிக அன்பு கொண்டதினால்தான் இந்த பிரிவானது ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்வது, யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால் பிரிந்து நிற்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த வாக்கானது பொருந்தும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டுமென்றே வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று நினைத்து விலகி நிற்பவர்களுக்கு இதுவெல்லாம் பொருந்தாதது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன் என்று ஆரம்பத்தில் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் வாழ்க்கை எத்தனை கஷ்டமாக இருக்கிறதே என்று சரியான முடிவினை எடுக்க முடியாமல் தான் இப்பொழுது உன்னை விட்டு ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களுடைய அன்பில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவர்கள் மனதில் உனக்கான இடத்தை அப்படியே தான் வைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்தில் அதிகமாக பேச வேண்டும், நிறைய விஷயங்களை தன் வாழ்க்கையில் நடந்ததை எல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான சூழ்நிலைதான் அவர்களுக்கு அமையவில்லை. என் செல்லமே, இது ஒன்றுதான் உன் பிரச்சனைகள் அத்தனைக்கும் காரணமே தவிர வேறு எந்த ஒரு விஷயங்களும் கிடையாது. என் பிள்ளையே, நீ மாறிவிட்டாய் என்ற ஒரு வார்த்தையை மட்டுமே மனதிற்குள் வைத்துக்கொண்டு புதிதாக பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்குவதை விட்டு அதற்கான காரணம் என்ன, அதை தீர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று விட்டு கொடுத்து அன்பாக பேசி புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒருவரிடத்தில் நாம் ஒரு குறையை காண்கிறோம் என்றால் அது அந்த நபரை குறையாக சொல்லக்கூடாது. அந்த சூழ்நிலையை மட்டுமே நாம் குறையாக சொல்லி ஆறுதல் படுத்தி இணக்கமான சூழ்நிலையை உண்டாக்க வேண்டும். உன்னுடைய சூழ்நிலையில் நான் இருந்திருந்தால் கூட இப்படிதான் செய்திருப்பேன். நீ செய்தது சரிதான், சரி பரவாயில்லை என்று பேசுவதற்கு எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மன்னிப்பு கொடுப்பதற்கும் மன்னிப்பு கேட்பதற்கும் நீ தயங்கவே கூடாது.
உன்னில் பாதி அவர்கள் என்பதை நீ முழுமையாக புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளுக்கு முழுமையான மதிப்பு கொடுத்து எந்த ஒரு கஷ்டத்திலும் அவர்களோடு துணை நின்று அவர்களின் பிரச்சனைகளை எல்லாம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை என்று வந்தாலும் சரி, அதில் உன்னுடைய பங்களிப்பானது அவர்களுக்கு இருக்கும் என்ற நம்பிக்கையை நீ கொடுக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, எல்லா உறவுகளுக்குமே ஒரே ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான் அதிகமாக இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் உறவுகளிடத்தில் சரியாக அமைந்து விட்டால் பிறகு பிரிவு என்பது நிச்சயமாக யாருக்குமே ஏற்படாது. என் அன்பு குழந்தையே, இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களை வாழ வைக்கும். நீ என்ன நினைத்தாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. இத்தனை நாட்களும் தேக்கி வைத்திருந்த அன்பை உன்னிடத்தில் ஒட்டுமொத்தமாக வந்து காட்டப்போகின்ற நாளும் நெருங்கிவிட்டது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இனி உன்னை விட்டு பிரியாத ஒரு நிலைமைதான் ஏற்பட போகிறது. நீ காலம் முழுவதும் இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டத்தையும் சேர்த்து நல்ல விஷயமாக சந்தோஷமாக அனுபவிக்கப் போகின்றாய். அதனால் உன் உறவுகள் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. அதுவும் உயிரான உறவாக இருக்கும் பட்சத்தில் அது உன்னை விட்டு வேறு எங்கும் சென்று விடாது. இதில் நீ எப்பொழுதும் கவனமாக இருந்து விட்டால் போதும். இனி யார் முன்னிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய உயிரான உறவை நீ விட்டு கொடுத்து பேசிவிடக்கூடாது. இதையெல்லாம் சரியாக பின்பற்றி நடந்து வந்தால் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு சொர்க்கமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.